நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ ஒண்ணு நல்ல சுகமா இருக்கிறேன். இனிய காலை நேர வணக்கங்கள். நீங்க நீங்க எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
ஓகே, சிறப்பா இருக்கிறீங்களா?
இப்பதானே மழையெல்லாம் வச்சு விட்டு கொஞ்சம் பேக் டு நார்மலாக இருக்கிறோம்.
விட்டு ஆஹா ஓகே, இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறோம்.
என்ன ம் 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 ஹோம்.
ஓகே, இது இப்படி இருக்கேக்கல. ஆனா எப்பவுமே எங்களால வந்து சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நாட்டில நடப்புகள் நடக்குது என்ன?
ம்
ஓகே, பார்க்கும்போது கேட்கும் போதெல்லாம் எதிர்பார்க்கறது நடக்கும் போதெல்லாம் சிரிப்பு சிரிப்பா வருது.
சரி.
ஓகே, நிறைய சிரிக்க வேணாம் என்ன?
ம் ம்
ஓகே, இப்ப ஒருவன் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னு பார்த்தால், மாகாண சபை தொடர்பில் அரசின் நிலைப்பாடு முறைமையை நீக்கும் தீர்மானம் எதுவும் இல்லை.
ஓகே. ம்
சாணக்கியன் அவர்கள் சொன்ன விஷயம் வந்திருக்கு.
ம்
இணை பங்காளர்களாக விரும்புகிறோம், சிங்கள மக்களோடு பேச்சுக்கள் நடத்த தமிழர்களின் சமாதான கதவு திறந்தே உள்ளது.
ம்
ஓ வாவ், தலைவர் சிவஞானம் சொல்லி இருக்கிறார்.
ம்
ஸ்ரீதரன் என்னது, சிவஞானம் ஸ்ரீதரன்.
ஓகே.
ஓகே, சொல்வதை செய்பவர்களாக இருந்தால்
அதாவது என்னத்துக்குன்னு சொன்னா, நேற்றைய தினம் அந்த பேசும்போது இவர் வந்து அந்த ட்ரெல்வின் சில்வா ஏற்கனவே சொல்லியிருந்தா தானே, இந்த பதிமூன்று ஒழிக்கிறது அந்த அதை பற்றி சம்பந்தமா சொல்லியிருந்தா தானே.
ம் ஓ ஆமாம் ஆமாம்
எனவே நாங்கள் ஜனாதிபதியோட உங்களுக்கு ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி தாரோம், தேவையில்லாம இதெல்லாம் பிரச்சனை இங்கே செய்ய கதைக்க வேணாம், நேரடியாகவே நீங்கள் அவரோட பேசுங்கோ, அதற்கான அனைத்து விஷயங்களையும் நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஓ ஆ அக்கா, சரி சரி சரி, அருமையான விஷயங்கள்.
ம்
சொல்வதை செய்பவர்களாக இருந்தால் அடக்குமுறையை நிறுத்துங்கள் சஜித் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உயர்தர பரீட்சை என்று மீள ஆரம்பம் என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
அர்ஜுனா எம்பியை தாக்கியதாக சபையில் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தி, அது உண்மை என்ன?
ம் தெரியா, இப்ப அவர் சொல்றார்.
ஆ
ஆனா யாராவது கோபம் வந்து சில நேரம் பேசி இருக்கலாம், கையை தூக்கி இருக்கலாம், அப்ப அடிச்சேன்னு சொல்லி வந்து வெளியில சொல்றோம் தானே நாங்க, அப்படி அது நடந்திருக்கலாம்.
ஆஹா ஆ அப்படித்தானே.
ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியல. அடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அப்படி செய்ய மாட்டாங்க தானே.
வாக்காடா ஓட்டிங்க வாக்கு அனுபவிங்கூடா அப்படி இருக்கு.
ம் சரி. ம் ம்
நாடாளுமன்ற அமர்வு இன்று இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்க போகுது.
ஓகே.
ஈவினிங் அஞ்சரையில இருந்து ஒன்பதரை வரைக்கும் நடக்க போகுதுன்னு சொல்லி காலையில கேட்டேன்.
நேற்று கொஞ்ச நேரம் நடந்து எங்களால் ஜீரணிக்க முடியல. இப்ப இரவு வர நடக்கிறேன்னு சொன்னா என்ன நடக்க போதோ நாளைய தினம்.
இரவிரவாக மண்டை உடைத்து சட்டைகளை கிழித்து இப்படி எல்லாம் நடக்கும் என்று சொல்லி மக்கள் எதிர்பார்க்கணும். எனக்கு சொல்லிவிட்டவே.
ஓகே சரி.
முறைமை மாறினால் தமிழ் உணர்வை பாதிக்கும் டக்ளஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். போலீஸ் ஊடக பேச்சாளராக கே பி மனதுங்க நியமிக்கப்பட்டிருக்கார். என்ன டியாகோ கார்சியா தீவில் சிக்கி தவித்த அறுபது இலங்கையர்கள் பிரிட்டனுக்குள் தற்காலிகமாக அனுமதி, ஆறு மாதங்கள் அங்கு தங்கி இருக்கலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம் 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 ம்
ஓகே, எப்படியாவது எங்கேயாவது போய் அகதியா அழிஞ்சு கிழிஞ்சு போயிருவோம் என்று சொல்லி எங்களோட சனம் வந்து கங்கணம் கட்டி கொண்டு தெரியுது.
ஆமா என்ன ம் ம்
உம் இப்படி இருக்குதுன்னா இன்றைக்கு ஒருவன் பத்திரிகை செய்திகள். அப்படியே நாங்கள் வீரகேசரியின் பக்கம் போனோம் என்று சொல்லி சொன்னா, புதிய அரசியல் அமைப்பு வரும் வரை மாகாண சபை முறைமை தொடரும் அரசாங்கம் அறிவிப்பு.
ஆ
டில்வின் சில்வா ஜேவிபியின் பொதுச் செயலர் என்றும் தெரிவிப்பு.
ம் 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 ம்
ஓகே, பழைய வேட்பு மனுக்களை மீளப்பெற நடவடிக்கை, உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் மாற்றமில்லை அரசாங்கம் சொல்லிட்டு.
ம்
பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் அமைச்சரவை பேச்சாளர்.
ம்
தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளை ஜனாதிபதி இந்த வாரம் சந்திப்பார். பதிமூன்று குறித்து சாணக்கியனின் கேள்விக்கு சபை முதல்வர் பிமல் பதில் சொல்லி இருக்கிறார்.
சரி, இப்படி போயிட்டு இருக்க சபை நேற்று.
ஆமண்ணே, அஸ்வசம கொடுப்பனவை அதிகரித்தது அரசாங்கம்.
ம்
எண்ணாயிரத்து ஐநூறு ரூபாய் பத்தாயிரமாகவும் பதினையாயிரம் ரூபாய் பதினேழாயிரத்து ஐநூறாகவும் உயர்வு.
ம்
அமைச்சர் நலிந்த ஜெயதிச சபையில் அறிவிப்பு.
ம் ம் அஸ்வசமா எங்களுக்கு கிடைக்காதுண்ணே.
உங்களுக்கு கிடைக்குதா அஸ்வசம?
அது உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவர்கள் கஷ்டப்பட்டவர்கள் இல்லை, நாங்களும் கஷ்டப்பட்டவங்க தான்.
கஷ்டப்பட நீங்க பெரியாக்கள்
ஆனா கஷ்டப்பட்டவர்கள் சொன்னா அந்த குறிப்பிட்ட வருமானத்துக்கு குறைவாக ஆமா இருக்கிறவங்க.
வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற. ஓகே சரி.
ம்
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் சஜித் சபையில் கோரிக்கை.
ம்
வறிய மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் விஷய கொடுப்பனவு கொடுக்க போயிடும் அவன.
ஓகே.
தயவு செய்து பள்ளிக்கூட பிள்ளைகளின் பிரச்சனைகளுக்கு ஏதாவது முக்கியமா கொடுங்க சரியா?
ம் ம் ம்
படிக்க கஷ்டத்துல நிறைய பிள்ளைகள் படிப்பு முடிக்கணும், அதை பார்த்து கொடுங்க.
ஓ, இதை விட காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பெரிய பணக்காரங்க எல்லாம் போய் நின்றுவாங்க. அப்ப போய் அப்படி செய்யாதீங்க.
அதான் அந்த ஊர்ல சொல்ற மாதிரி ஓசியண்டா உயிரும் குடிப்பினம்ன்ற மாதிரி என்ன
ம் ஆமா, உண்மையிலேயே கஷ்டம்னு சொன்னா போய் அதை வாங்குங்க. நீங்க வாங்குறதால மற்ற பிள்ளையினுடைய அந்த காசு போக வேண்டியது தவற விடப்பட்டுரும்.
அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில அடிச்சு விட்டுறாதீங்க.
ஓ, இந்த தர்மாண்ட படம் வந்திருக்கு பாத்தீங்களா? ஜெய்சங்கர் சந்திச்சிருக்கிறார். அங்க முன்னுக்கு என்ன இருக்கு பெரிய படம், இந்த பெரிய படம் போட்டிருக்காங்க நடுப்பக்கத்து நடுவுல.
அப்படியா? எங்க எனக்கு ஆ இது ஆ எங்க டீம். ஓகே ஓகே, இலங்கை ஊடகவியலாளர்கள் டீம் ஒன்று வந்து இந்தியா போயிருக்குது என்ன அதுல இப்ப ஆ அப்படி எல்லாரும் போயிருக்கணும்.
ம் இலங்கை மாத்திரம் இல்ல, பதினோரு நாடுகள்ல இருந்து போயிருக்காங்க. ம் ம் ம்
சரி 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 சரி. தர்மராஜையும் எனக்கு அங்க இருக்கிற சீக்கியர் மாதிரியே தெரியுது. சரியா? ஓகே தர்மராஜ் அண்ணா
அப்ப tamil FM செய்தி பிரிவிலிருந்தும் தர்மராஜ் போயிருக்கிறார்.
ஓ
அவர் இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர், பவர்ஃபுல்லான மனிதனை சந்தித்த அந்த புகைப்படத்தை நாங்கள் வீரகேசரியில் காணுகிறோம்.
திரும்பி தமிழ் எஃப்எம்முக்கு வருவாரா? சந்தேகமா கிடக்கு.
அவர்
ஜெய்ஷாவையே சந்திச்சுட்டு எனக்கு ரெண்டு லட்சம் சம்பளம் கூட கேட்பான்.
சரி சரி.
இப்படி இருக்குதா? நான் பத்து நாளைக்கு முன்னுக்கு நான் ஒரு மெசேஜ் போட்டேன், இன்றைக்கு வரைக்கும் பார்க்கல.
ஆஹா, இனி அவர் பிஸி தானே. எத்தனை அரசியல் பிரபலங்களை, எத்தனை பெரிய ஊடகவியலாளர்கள் சந்திக்கிறது.
அப்படின்னு வரட்டுமே கிளி கிளி என்று கிளிக்கிறேன். போலீஸ் திணைக்களத்தின் முக்கிய பதவிகளில் மாற்றம். சிஐடி பிரதானியாக பெண் நியமனம், புதிய ஊடக பேச்சாளராக மனதுங்க.
ம் ம்
மாகாண சபை முறைமையை நீக்க முயற்சிக்க வேண்டாம், ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினார் டக்ளஸ் தேவானந்தா.
ம்
இலங்கை வருகிறார் டொனால்டு லூ என்ற ஒரு செய்தி வந்திருக்கண்ண. இவர் எங்க?
டொனால்ட் ட்ரம்ப் ஏதாவது சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ?
இல்ல இல்ல, இது அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர். ஓமோ இருக்கும் போல.
அதைத்தான் சொல்றேன் நான். ம்
பேர் கிட்டத்தட்ட அப்படித்தான் கிடக்கு.
ஓ ஓ ஓ
ஐமாசாவின் சுஜித் பெரேரா என்னை தாக்கினார் சபையில் அர்ஜுனா எம்பி குற்றச்சாட்டு.
ம் ம்
சஜித் சுஜித்தோட இந்த மனுஷனுக்கு நாளாந்தம் பிரச்சனை, ஏன் இப்படியோ தெரியல.
ஓகே. ம் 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 ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன? பதிமூன்று நீடிக்குமா? மாகாண சபைகள் நிலைத்திருக்குமா? ஜனாதிபதியை இந்த வாரம் சந்திக்கும் தமிழரசு கட்சி நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல்
ம் ஓ ஓ, நேற்று தானே சொல்லிட்டாங்க, உங்களை பிரசிடென்ட்ட கொண்டே விடுறோம், நீங்க பேசி தீர்த்து கொள்ளுங்க.
ஓகே, இந்தியாவை பகைத்து சீனாவோடு இணைந்து எதையும் சாதிக்க முடியாது பதிமூன்று குறித்து ராதாகிருஷ்ணன் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
சரி. ம் ஆமாம்.
அவருக்கு தெரியும் தானே எவ்வளவு முக்கியம் இந்தியான்னு சொல்லி.
ம் ம்
ஓகே, எதிர்கட்சி தலைவர் அலுவலகத்தில் அர்ஜுனா எம்பி மீது தாக்குதல் நடந்ததா கேள்விக்குறியோடு கட்டமிடப்பட்ட செய்தி வந்திருக்கிற.
ம்
மந்துலவிடம் விசாரணையாம். பிரிட்டனுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அறுபது தமிழ் அகதிகளும் ஆறு மாதங்கள் தங்க அனுமதி.
ம்
எதிர்கட்சி முன் வரிசையில் இருபது ஆசனங்களில் பன்னிரண்டில் தமிழ் முஸ்லிம் எம்பிக்கள் தான் இருக்கிறதா?
ம் ம் ம்
எப்படி அனைத்து சுதந்திரத்தையும் அரசு பறிக்கிறது? சஜித் வந்து விசனமாம்.
ம்
எரிவாயுவின் விலை உயராது என்று சொல்லப்படுகிறது. இப்ப லிட்ரோவும் தட்டுப்பாடாம் லாஃபும் தட்டுப்பாடாம் சொல்லி ஒரே பிரச்சனை.
ஓ, நேற்று விலை மாற்றம் செய்யலாம் என்று சொல்லி எதிர்பார்த்திருந்தானே, நாங்கள் கூட சொல்லியிருந்தோம் நேற்றைய தினம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக. ஆனா இப்படி குறைக்க மாட்டோம், அதே விலையில பேணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓகே, இவ்வளவு செய்திகளும் வீரகேசரி செய்திகளாக இருக்கிற நேரம் என்ன அப்படியே நாங்க தேடினோம் தமிழன் வேற இல்ல.
ஓகே. ம் ம் ஆ
தினகரன் பத்திரிகை பார்ப்போம். மாகாண சபை முறைமை குறித்து சந்தேகங்களா ஜனாதிபதியோடு பேச்சு நடத்த தமிழரசு கட்சிக்கு வாய்ப்பு. இது எல்லா பத்திரிகையின் முதற் செய்தியாகவும் வந்திருக்கிறது.
ஓகே.
அனுமதியின்றி அரிசி இறக்குமதிக்கு தற்காலிக அனுமதி, தட்டுப்பாடு கருதி அவசர முடிவாம்.
ம்
அனுமதி பத்திரமின்றி அரிசி இறக்குமதிக்கு தற்காலிக அனுமதி.
ஓகே.
ஓகே, சுதந்திர தின வைபவங்களை ஏற்பாடு செய்ய ஜனாதிபதி தலைமையில் விசேட குழு ஒன்று ஸ்தாபிக்கப்பட போதென்ன?
ம் ம்
தாஜ்மஹாலுக்கு வெடிகுண்டு மிரட்டலாம் என்ன? முந்த நாள் தான் தர்மராஜன் போய் வந்தது, பயமா கிடக்கு.
ஓ, உங்களோட ஊடகவியலாளர் குழு தாஜ்மஹாலுக்கு போனதுக்கு பிறகு வடிகொண்டு மிரட்டலாம் தெரியலாம்.
ஓகே, தோல்வியுற்ற சில குழுக்கள் இனவாதத்தை தூண்ட முயற்சி, அரசு ஒருபோதும் இடமளிக்காதாம்.
ஓகே. ம் ம்
இடையில் நிறுத்தப்பட்டிருந்த ஜிசிஇ ஏ லெவல் பரீட்சை இன்று முதல் மீண்டும் ஆரம்பமாம் என்ன?
ம்
மாகாண சபை முறைமை அது எங்க பார்த்தாலும் அதான் கிடக்கன. கல்வி அமைச்சுக்கு முன் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் துரதிருஷ்டவசமான சம்பவங்கள் இடம்பெறவில்லை. அப்ப போலீசுக்கு கையை கிழிச்சதெல்லாம் துரதிருஷ்டவசம் இல்ல.
ஓகே. ம் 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 அதான் என்ன வேணாம் வேணாம்.
என்னது விளங்கையில? நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? இல்ல சொல்லுங்க. ஒரே எஸ்கேப் ஆகல, ஏதாவது கதைக்கணும்.
ஆ ஆ ஓகே.
தங்கமணி மட்டும் எல்லா பிரச்சனையும் வாங்கி தரேன்னு போடலாம்.
சரி சரி.
ஓகே, மூன்று வருடங்கள் ஜியாக்கோ ஆர்சியா தீவு அங்க இருந்தவைக்கு அந்த தற்காலிக அனுமதி கொடுத்திருக்கிறோம். அந்த செய்தி வந்திருக்கு.
ஆஹா.
ரஷ்ய ராணுவத்தில் யாழ் இளைஞர்கள் இலங்கை கோரிக்கை விடுத்தால் விசாரணைகளுக்கு உதவ தயார், கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகம் வந்து சொல்லியிருக்கேன்.
ம்
அப்ப கடைசி வரைக்கும் இல்ல அப்படி வச்சிருக்கேன்னு சொல்ல வருகிறோம்.
ஓம், இப்படித்தானே நீ எல்லாரும் அப்படித்தானே.
ம், நல்லா எல்லாரும் அப்படித்தான்.
சரி.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் எம்பியாக முகமது ஷாலி நலீம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓ ம்
சரியோ, இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
ஓகே. நேற்றைய தினம் சபையில் பாராளுமன்றத்தில் கன்னியுரையை நிறைய பேர் ஆற்றியிருந்தார்கள். எனவே அந்த செய்திகள் எல்லாம் நாங்கள் ஃபேஸ்புக் மூலமாக, வீடியோஸ் மூலமாக, நியூஸ்ல எல்லாம்.
அறிந்து தெரிந்து அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி அர்ஜுனா அடிச்சு போட்டாங்களேன்னு கத்திட்டு அதுக்குள்ளே
ம் எனவே அப்படி போகுது. ஆனா இல்ல, அவர் சபையில சுஜித்தா சஜித்தா சுஜித் சுஜித் சொல்றாரு அநாகரிகமான முறையில் நடந்து கொண்டாருன்னு சொல்லி.
சுஜித் சுஜித் சஜித்திட்ட தான் கதைக்க போனது. சஜித் சுஜித்தை சாட்டி விட்டது.
ஆனா சுஜித் ஆ
அங்க போய் கேளு, அவங்க தான் எல்லாம் முடிவெடுத்தவங்க.
ஆ ஆ ஆ
சுஜித்திட்ட போனோன்னா சுஜித் அடி அடிச்சு போட்டதுன்னு தான் இப்ப இவர் சொல்றார்.
ஆமா, அடிக்க கையும் வெளியிட ஆண்டகோ அப்படின்னு சொன்னா இவர் கைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் இருந்திருக்கு தானே.
ஆஹ் இவரும் கதை
என்ன அப்படி சொல்ற நீ, மேமைக்கு என்னப்பா அப்படின்னு சொன்னாரு. ஆ ஆமா ஆமா
இவரும் கதைக்கு தெரியாத ஆள் இல்லை தானே.
இப்ப ஐயோ சந்த குரலும் வருது.
அதனால அப்படி ஆகியிருக்குமோ தெரியல. ஆனா இது ஸ்கூல் மாதிரி இருக்கக்கூடாது, அநாகரிகம், அதாவது நாகரிகமான முறையில் நடந்து கொள்ள வேணும் பாராளுமன்ற உறுப்பினர்களே.
அதான் ஆரம்பத்திலிருந்து நான் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதிலிருந்து நான் சொல்றேன், இந்த பாராளுமன்றத்துக்கு என்று சொல்லி சில பண்புகள், பழக்க வழக்கங்கள், மாண்புகள் இருக்கு.
ஆ ஓ ஆனா இன்னொரு இன்னொரு எம்பி நேற்றைய தினம் உரையாற்றும் போது சொல்லியிருந்தார், அப்படி ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார்.
என்னவா இப்ப நானும் நீங்களும்
அதாவது பிரச்சனை பிரச்சனை ஒன்றும் நடக்கல, அதாவது பிரச்சனை அடிக்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். பிரச்சனை பிரச்சனை நடந்ததா நான் அடிக்கலைன்னு சொல்லியிருந்தேன்.
சரி, நானும் நீங்களும் கவிராஜோட சண்டை பிடிச்சு போட்டு அங்க போய் வெளியே எதுவும் விசாரணை வரைக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து சில விஷயங்களை செய்வோம் தானே, அந்த மாதிரியும் செஞ்சிருக்கலாம்.
ஆ ஆ ம் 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 ஆமாம்.
அர்ஜுனாக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அவரை குறைவாயும் கதை கேளாது
சரி, ஏதோ அவர் வந்து மக்கள் பிரச்சனையை கொண்டு வருவார், முன்னிலைப்படுத்துவார் என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம், எதிர்பார்த்து.
என்று எதிர்பார்த்து ஓட் போட்டோம்.
இப்பதான் ரெண்டு நாள், ஆ இன்னொரு ஒரு கொஞ்ச நாள்.
அப்படி என்ன ரெண்டு நாளையும் ரெண்டு பிரச்சனையே
சரி, அப்படித்தானே.
நிறைய கதைக்கிறோம் நினைக்கிறேன்.
ஓகே, அப்ப நன்றி, வணக்கம்.
அதனால கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, ஏதாவது சொல்லிட்டு போவோம்.
நாளைக்கு சந்திப்போம்.
கடை கடைசியா ஹைலைட்டா சொல்லிட்டு போவோம்.
படத்துக்கு வாரீங்களா நாளைக்கு நீங்க? என்னது?
ஆ, தங்கமணி வந்து பேர் கிடையாது, பிராண்டு.
ஓ
சரியா?
ஆ
அந்த மாதிரி நாளைக்கு புஷ்பாக்கு நானும் வருவேன். எனக்கு ஒரு அஞ்சு டிக்கெட் எடுத்து வைங்கோ.
சரி, ஓகே, வாங்க சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
தங்கமணி நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.